திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கடந்த 50 ஆண்டு காலமாக பின்பற்றப்பட்டு வந்த சவுதி அரேபியாவின் கபால முறையானது தற்போது மாற்றப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இதற்காக புலம்பெயர் தொழிலாளர்கள் தங்களுடைய வரவேற்பை தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த 50 ஆண்டு காலமாக சவுதி அரேபியாவில் புலம்பெயர் தொழிலாளர்கள் மத்தியிலே இது நிமித்தமாக உண்டாகின அதிருப்தி இப்பொழுது நீங்கி இருக்கிறது. அதாவது முதலாளிகள் தொழிலாளிகளை, அதுவும் புலம்பெயர் தொழிலாளர்களை அடிமைகளாக நடத்துவது போன்ற ஒரு கட்டுப்படுத்தும் அமைப்பு தான் இந்த கபாலா முறை என்கிற அமைப்பு. இந்த அமைப்பின் கீழ் எந்த ஒரு விசா காரியமானாலும் சரி, அல்லது வெளிநாட்டவர் வேறு வேலைக்கு போக வேண்டுமானாலும் சரி, அல்லது பணி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு காரியத்திற்காகவும் முதலாளிகளுடைய அனுமதியின்றி அவர்கள் வெளியேற முடியாது. இப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்புக்குள் தான் அங்குள்ள தொழிலாளர்கள் இருந்திருக்கிறார்கள். தற்போது அது நீக்கப்பட்டு அது நின்று விடுதலை கொடுக்கப்பட்டிருப்பது ஒரு வரவேற்புக்குரிய செய்தியாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அங்குள்ள இளவரசர் தற்போது 2030ஆம் ஆண்டிற்கான தொலைநோக்க திட்டத்தின் அடிப்படையிலே இதை அவர் செயல்படுத்தி இருக்கிறார் என்று கூறப்படுகிறது. சவுதி அரேபியாவின் மொத்த மக்கள் தொகையில் 42% பேர் இப்படிப்பட்ட புலம்பெயர் தொழிலாளர்கள் என்று கூறப்படுகிறது. அதாவது 13.4 மில்லியன் பேர் இப்படிப்பட்ட புலம்பெயர் தொழிலாளர்களாக இருக்கிறார்களாம். அதிலே 2.6 மில்லியன் இந்தியர்கள் இருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. ஆகவே தற்போது கொண்டு வரப்பட்டிருக்கிற இந்த காரியமானது அவர்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய வரவேற்பை ஏற்படுத்தி இருக்கிறது. புலம்பெயர் தொழிலாளர்களுக்கான சுதந்திரம் அல்லது உரிமையானது தற்போது அங்கே வெளியரங்கமாக செயல்படுத்தப்பட்டிருப்பது என்பது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக வெளியிடப்பட்டிருக்கிறது. நாம் ஏற்கனவே புலம்பெயர் தொழிலாளர்களுக்காக ஜெபித்திருக்கிறோம். இப்போது இந்த ஒரு செய்தியைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். இதே போல ஒவ்வொரு நாட்டிலும் உள்ள புலம்பெயர் தொழிலாளர்களுடைய நலன், அவருடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட கருத்தாக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொரு தேசத்தில் இருந்தும் பிற தேசத்திற்கு தொழிலாளர்கள் கடந்து வரும் பொழுது அவர்கள் புலம்பெயர் தொழிலாளர்களாக அவர்கள் கடந்து வந்து தங்களுடைய பணிகளை நிறைவேற்றும் பொழுது பலவிதமான அச்சுறுத்தல்கள், ஆண்டவர் பலவிதமான நெருக்கடிகள், உரிமைகள் பறிக்கப்படுதல் ஆகிய சூழ்நிலைகள் அவருடைய வேலைகளிலே பணியிடங்களிலே அவர்கள் பாதிக்கப்படுகிறதை நாங்கள் எண்ணி ஆண்டவரே அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தற்போது சவுதி அரேபியாவிலே அந்த கபால முறை ஆண்டவரை மாற்றி அமைக்கப்பட்டு தொழிலாளர்கள் சுதந்திரமாக, அதுவும் புலம்பெயர் தொழிலாளர்கள் சுதந்திரமாக தங்களுடைய முடிவை எடுக்கத்தக்கதான ஒரு சூழ்நிலையை அமைத்து கொடுத்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இதே போல ஒவ்வொரு நாடுகளிலும் புலம்பெயர் தொழிலாளர்களுடைய நலன் பாதுகாக்கப்பட, உரிமைகள் மீறப்படாதிருக்க, அவர்களுடைய எல்லா அடிப்படை தேவைகளும் சந்திக்கப்பட நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தொடர்ந்து தேசத்தில் தேசங்களில் அமைதி நிலவ ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.